அது ஆண்டவருடைய அன்பின் அதிசயத்தை காண காண இப்போ ஆவியானவர் எனக்குள்ள என்ன செய்கிறார்? கிரியை செய்கிறார். இப்போ என்னால் என்ன செய்ய முடியுது? மன்னிக்க முடியுது. ஏன்? ஏன்னா இந்த வேத வசனத்தை நான் தியானிக்க தியானிக்க, இந்த வசனத்தையே நான் சிந்திக்க சிந்திக்க, ஆவியானவர் இந்த வசனத்தை கொண்டு என்னுடைய சுபாவத்தை மாற்றுகிறார், என்னுடைய குணத்தை மாற்றுகிறார், என்னுடைய கடின இருதயத்தை உடைத்து எறிகிறார். வாழ்க்கை மாறுகிறது. அப்போ பாருங்க, இப்போ என்னால் என்ன செய்ய முடியுது? மன்னிக்க முடிகிறது. அப்போ இதுவரைக்கும் நான் இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிய முடியல, ஆனா இப்போ என்னால் எனது கீழ்ப்படிய முடிகிறது. ஏன்? ஏன்னா வசனத்தை தியானிக்க தியானிக்க இப்போ ஆவியாயிருக்கிற தேவன் எனக்குள்ள இருந்து கொண்டு என்னை மாற்றுகிறார். தேவனுடைய சாயலாய் என் வாழ்க்கையை என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். அப்போ இப்போ நான் பிறரை என்ன செய்ய முடியுது? மன்னிக்க முடியுது. பிறரோட ஒப்புரவாக முடியுது. யாரோட சண்டை போட்டேனோ இப்போ அவங்களோட போய் நான் என்ன செய்ய முடியுது? ஒப்புரவாக முடியுது. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அப்போ இப்படிலாம் நம்முடைய வாழ்விலே ஒரு சுபாவ மாற்றம், என்னுடைய நடக்கையிலே ஒரு மாற்றம் வரணும்னா, இயேசுவினுடைய குணாதிசயம் உடையவனா என் வாழ்க்கையில நான் மாறணும்னா அது ஒரே நாள்ல வராது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த வசனத்தை நீ தியானிக்க தியானிக்க தான் அந்த மன்னிக்கிற குணம், பகைஞர கூட மன்னிக்கிற குணம் அப்பந்தான் என்ன செய்யும்? வரும். சும்மா வராது பாருங்க. அந்த இயேசுவினுடைய அன்பின் சுபாவம்லாம் தன்னால வந்துடாது. அந்த சுபாவத்துல நடக்கிறவர்களா மாறணும்னா அந்த வசனத்தை நான் இரவு போலும் சிந்தித்து தியானித்து அந்த வசனம் எனக்குள்ள ஆழமாக என் இருதயத்துல பதிய பதிய தான் என் வாழ்க்கையில என்ன செய்யுது? மாற்றம் வருது. பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, நான் பல வருஷமா சர்ச்சுக்கு போறேன், அல்லது ஆண்டவரை அறியாதவங்க கர்த்தரை அறிஞ்சவங்களை குறித்து சொல்றாங்க, ஆமா இவங்க என்ன போங்க பல வருஷமா சர்ச்சுக்கு போறாங்க, ஆனா இவங்க வாழ்க்கை நடக்கவே பாருங்க, ஒரு பரிசுத்தமும் இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டையாக தான் இருக்கு, பிறரோட அட்ஜஸ்ட் பண்ணி கூட போக தெரியல அவங்களுக்கு, இவங்க போய் என்ன கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லி சில நேரம் பாருங்க சாட்சி கேடு உண்டாது. ஏன்? காரணம் என்ன? ஏன்னா இன்னைக்கு அநேகர் சர்ச்சுக்கு போறாங்க, வசனத்தை சும்மா கேட்குறாங்க, ஆனால் கேட்ட பிறகு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த வசனங்களை என்ன செய்யறது கிடையாது, தியானிக்கிறதே கிடையாது. நீங்கள் வசனத்தை தியானிக்காமல் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுடைய குணாதிசயத்திலே மாற்றம் என்ன செய்யாது? வராது. ஒரு ஆழமான மாற்றம் வராது.